வணக்கம். என் பெயர் M. Murshida, second B C A. இரண்டாம் வகுப்பு பாடத்தை சரளமாக படிக்க இயலாத இருபத்தைந்து சதவீதம் இளைஞர்கள்! நாட்டில் பதினாலு முதல் பதினெட்டு வயது வரையிலான இளைஞர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேருக்கு இரண்டாம் வகுப்பு பாடங்களை அவர்களின் மாநில மொழியில் சரளமாக படிக்க இயலவில்லை என்பது ஆண்டு கல்வி அறிக்கை நிலை ஆய்வு முடிவுகள் மூலம் தெரியவந்துள்ளது. மேலும் ஸ்டெட் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் சார்ந்த படிப்புகளைப் பொறுத்தவரை ஆண்டுகளுடன் ஒப்பிடும் போது பெண்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே சேர்க்கை பெறுவதும் அந்த ஆய்வில் தெரியவந்துள்ளது. நாட்டில் மாணவர் சேர்க்கை நிலை குறித்து ஒவ்வொரு ஆண்டும் ஆய்வு மேற்கொண்டு இந்த அசேர் அறிக்கை வெளியிடப்படுகிறது. நிகழாண்டுக்கான ஆய்வறிக்கை புதன்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிட்டுள்ளதாவது: ஆறு முதல் பதினாலு வயது வரையுடைய குழந்தைகளின் கல்வி சேர்க்கை படிப்படியாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் தொண்ணூற்றாறு புள்ளி ஆறு சதவீதம் இருந்த இந்த விகிதம் இரண்டாயிரத்து பதினாலில் தொண்ணூற்று ஆறு புள்ளி ஏழு சதவீதமாகவும், இல் தொண்ணூற்று எட்டு புள்ளி நாலு சதவீதமாகவும் அதிகரித்துள்ளது. பதினாலு முதல் பதினெட்டு வயது வரையுடைய இளைஞர்களில் எண்பத்தாறு புள்ளி எட்டு சதவீதம் பேர் கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெறுகின்றனர். அவர்களில் ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் மானுடவியல், தத்துவம், ஆன்மிகம், மொழியியல், மொழி வரலாறு, கலை படிப்புகள் படிப்புகளை தேர்வு செய்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக அறிவியல் மற்றும் வணிகவியல் படிப்புகளை இளைஞர்கள் அதிகமாக தேர்வு செய்யும் துறையாகவும் உள்ளது. ஸ்டெட் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்ப, பொறியியல் மற்றும் கணிதம் சார்ந்த படிப்புகளை பொறுத்தவரை ஆண்டுகளுடன் ஒப்பிடும் போது பெண்கள் மிக குறைவான எண்ணிக்கையிலேயே சேர்க்கை பெறுகின்றனர். பதினாலு முதல் பதினெட்டு வயது வரையுடைய இளைஞர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேருக்கு இரண்டாம் வகுப்பு பாடங்களை அவர்களின் மாநில மொழியில் சரளமாக படிக்க இயலவில்லை. மேலும் ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் இளைஞர்கள் மட்டுமே தொழிலில் பயிற்சி மற்றும் அது சார்ந்த படிப்புகளில் தற்போது சேர்க்கை பெறுகின்றனர் என்று ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிடம் உலக நாடுகள் கற்க வேண்டும்! மருத்துவம், பொருளாதாரம் உள்பட பல்வேறு துறைகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை எப்படி சிறப்பாக பயன்படுத்துவது என்பதை இந்தியாவின் வெற்றிகரமான நடவடிக்கைகளில் இருந்து உலக நாடுகள் கற்றுக் கொள்ள வேண்டும் என பில் மற்றும் நாலு மெலிந்தா கேட்ஸ் அறக்கட்டளையின் சர்வதேச வளர்ச்சிக்கான தலைவர் கிறிஸ்டோபர் இலியாஸ் கூறியுள்ளார். ஐரோப்பிய சுவிட்சர்லாந்து நாடான டேவோஸ் நகரில் உலக பொருளாதார அமைப்பின் மாநாடு நடக்கிறது. இதில் பங்கேற்ற பிரபல தொழிலதிபர் பில்கேட்ஸ் மற்றும் மெலிந்தா கேட்ஸ் அறக்கட்டளைகளின் சர்வதேச வளர்ச்சிக்கான தலைவர் கிறிஸ்டோபர் இலியாஸ் கூறியுள்ளதாவது: டிஜிட்டல் தொழில்நுட்பம். எங்களுடைய அறக்கட்டளை உலகில் பல்வேறு நாடுகளின் வளர்ச்சிப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவுடனான தொடர்பு இருபது ஆண்டுகளுக்கு மேலானது. சுகாதாரம், விவசாயம், நீர் மேலாண்மை, டிஜிட்டல் கட்டமைப்பு என பல துறைகளில் ஈடுபட்டுள்ளோம். உத்தரபிரதேசம், பீகார், ஒடிசா என பல மாநிலங்களில் இயங்குகிறோம். மத்திய, மாநில அரசுகளுடன் இணைந்து பல திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது.
இந்த துறையில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியா எவ்வாறு வேகமாக முன்னேறியது என்பது பிரமிக்க உள்ளது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஆதார் எனப்படும் அடையாள அட்டை, ரொக்கமில்லா பண பரிவர்த்தனை என அசாத்திய வெற்றியை இந்தியா பெற்றுள்ளது. இந்தியாவின் இந்தரமான வெற்றி நடைபெற்றுள்ளதில் இருந்து உலக நாடுகள் கற்க வேண்டும். அதை எவ்வாறு தங்களுடைய நாட்டில் செயல்படுத்துவது என்பதை ஆராய வேண்டும். இதன் மூலம் இந்த நாடுகளின் வளர்ச்சியை பெறும். எச்சரிக்கை செயல்நுட்பம் தொழில்நுட்பம் பல நல்ல வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கித் தருகிறது. அதே நேரத்தில் இதில் பல பிரச்னைகளும் உள்ளன. அதனால் பொறுப்புடனும் எச்சரிக்கையுடனும் மனித குலத்திற்கு பயன் தரும் வகையில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். சமையல் எண்ணெய் இறக்குமதி வரி குறைப்பு மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்தியாவில் தேர்தல் நேரத்தில் சமையல் எண்ணெய்கள் மீதான விலையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கச்சா மற்றும் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட சமையல் எண்ணெய்கள் மீதான வரி குறைப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வர்த்தகத் துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். முன்னதாக இந்த வரி குறைப்பு நடவடிக்கைகள் இந்த ஆண்டு மார்ச் முப்பத்தொன்றில் முடிவடைகிறது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டின் மார்ச் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சுத்திகரிப்பு செய்யப்பட்ட சோயா எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், பாமாயில் ஆகியவற்றின் மீதான இறக்குமதி வரி பதினேழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருந்து பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி இரண்டு சதவீதம் வரி இணைக்கப்பட்டு பதிமூன்று புள்ளி ஏழு சதவீதம் வரியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சுத்திகரிப்பு செய்யப்படாத பாமாயில், சோயா எண்ணெய் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவற்றின் மீதான இறக்குமதி வரி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக நீடிக்கிறது. மத்திய அரசின் இந்த வரி குறைப்பு அறிவிப்பு தொடர்பாக சன்வின் குழுமத்தின் சி. இ. ஓ. சந்தீப் பஜாஜ் கூறும்போது, நாட்டின் சில்லறை பணவீக்கம் விகிதம் கடந்த நாலு மாதங்களில் இல்லாத வகையில் கடந்த டிசம்பரில் ஐந்து புள்ளி அறுபத்தைந்து சதவீதம் வரை இருந்தது. லோக்சபா தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சமையல் எண்ணெய் மீதான விலை உயர்வு மத்திய அரசுக்கு தலைவலியை கொடுக்கக் கூடும் என்பதால் இறக்குமதி செய்யப்படும் தாவர எண்ணெய் மீதான வரிகளை மத்திய அரசு தொடர்ந்து குறைத்துக் கொண்டிருக்கிறது. தவிர துவரம் பருப்பு துவரம் பருப்பு உட்பட சில பருப்பு வகைகள் மீதான இறக்குமதி வரிகளையும் மத்திய அரசு தளர்த்தியுள்ளது. இதனால் சமையல் எண்ணெய்கள் மீதான விலை தொடர்ந்து கட்டுக்குள் இருக்கும் என்றார். கல்வியில் மாற்றம் வேண்டும். வழக்கு ஒன்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் எப்படி மது போதைப் பொருட்களின் அடிமையானார்களோ அப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளில் பிறந்த டூ கே கிட்ஸ்கள் ஆபாச படங்களுக்கு அடிமையாகி கிடக்கின்றனர். பத்தில் ஒன்பது பேர் ஆபாச படங்கள் பார்ப்பதாக புள்ளிவிவரம் சொல்கிறது. இதற்காக அவர்களை பழி சொல்வதற்கு பதில் அதிலிருந்து அவர்களை மீட்பதற்கு அறிவுரைகள் வழங்கும் அளவுக்கு சமூகம் பக்குவமடைய வேண்டும் என்று ஐகோர்ட் சொல்லியிருக்கிறது. இன்றுள்ள தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிகளின் விபரீத போக்கு, சமூகத்தின் நிலை ஆகியவற்றைப் பற்றிய ஐகோர்ட்டின் தகவல் மிகவும் நியாயமானது. ஆனால், இது போன்ற சீர்கேடுகளை, தவறுகளை விழிப்புணர்வால் மட்டுமே சரி செய்துவிட முடியுமா என்றால் சந்தேகமே. இன்னும் சொல்லப் போனால், பதின்ம வயதினரிடம் இதை செய்யாதே என்று சொன்னால், ஏன் செய்து பார்த்தால் என்ன என்று அதை செய்து பார்க்கவே முனைவார்கள். அப்படியானால் இதற்கு என்ன தான் தீர்வு? இளைஞர்களுக்கு இது போன்ற ஆபாசங்கள் மீது கவனம் செல்லாத அளவுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவது. ஒரு இளைஞனுக்கு அவனை சுற்றி இருப்பதெல்லாம் எதிர்மறையான விஷயங்களாகவே இருந்தால், எத்தனை விழிப்புணர்வு, அறிவுரை கொடுத்தாலும் பயனில்லை. மாறாக, இந்த இளைஞரின் நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் கவனத்தை திசை திருப்புவதற்கான ஏற்பாடுகள் வீட்டிலும், சமூகத்திலும் இருக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் கெட்டுப் போவதற்கு முக்கிய காரணம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக கிடைக்கும் தனிமை. வீட்டுக்குள்ளேயே அப்பா, அம்மா, சகோதர, சகோதரிகளுடன் அமர்ந்திருந்தாலும் கூட அவர்கள் எல்லோருக்கும் தனித்தனியே ஒரு செல்போன் உலகில் இருக்கிறார்கள். இந்த நிலை முதலில் மாற வேண்டும். அடுத்து அண்ணன், தங்கை, மாமா, மாமி, அத்தை, சித்தி, சித்தப்பா என உறவுகளுடன் சகஜமாக பழகுவது, பேசி அரட்டை அடிப்பது வழக்கமாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணை பெண்ணாக மட்டுமின்றி தங்கையாக, சித்தியாக, அத்தையாக, தோழியாக பார்க்கவும், அதேபோல் ஆணை ஒரு பெண் பார்ப்பதன் முறைகள் குறித்து சொல்லிக் கொடுக்கும் போது ஆபாசங்களை நாடும் வக்கிரங்கள் படிப்படியாக குறையும். இது எல்லாவற்றையும் விட முக்கியமானது கல்வி முறை. நம் நாட்டில் மெக்கலே கல்வித் திட்டம் வந்த பிறகு நம் வாழ்வியல் குறித்த மதிப்பீடுகள் எல்லாம் மாறிப் போயின. மேற்கத்திய சிந்தனையும், அது சார்ந்த நாகரிகமும் நமக்குள் குடியேறின. இந்த சிந்தனை மாற வேண்டும். நம்முடைய ஆன்மிகம், கலாசாரம், பாரம்பரிய மதிப்பீடுகளை உள்ளடக்கியதாக நமது கல்வி முறை மாற வேண்டும். அதற்கு தேவையான மாற்றங்களை கல்வியில் கொண்டு வர வேண்டும். நாலாயிரம் கல்லூரி பேராசிரியர், ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு ஆசிரியர்கள் ஆண்டு திட்டத்தை அறிவித்தது டி. ஆர். பி. தமிழக கல்வித் துறைகளில் உள்ள பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள், வட்டார கல்வி அதிகாரிகள் உள்ளிட்ட பணிகளில் ஏற்படும் காலியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகள் வாயிலாக நிரப்பப்பட்டு வருகின்றன. அதனுடன் ஆசிரியர்கள் தகுதித் தேர்வும் டி. ஆர். பி.யால் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டில் என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும், அதற்கான அறிவிப்புகள் எப்போது வெளியாகும் போன்ற விவரங்கள் அடங்கிய வருடாந்திர தேர்வுக்கால அட்டவணையை டி. ஆர். பி. ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நாலுக்கான தேர்வுக்கால அட்டவணையை ஆசிரியர் தேர்வு W W W dot T R B dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் நேற்று வெளியிட்டது. அதன் விவரம் வருமாறு.
ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாணை இந்த மாதம் வெளியிட்டு ஏப்ரலில் தேர்வு நடத்தப்படும். அரசு கலை அறிவியல் கல்லூரியில் காலியாக இருக்கும் நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு பிப்ரவரியில் அறிவிப்பு வெளியிட்டு ஜூன் மாதம் தேர்வு நடத்தப்படும். ஆசிரியர் தகுதித் தேர்வு ஒன்று இரண்டுக்கான அறிவிப்பு ஏப்ரலில் வெளியிட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும். இருநூறு முதுநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கு மே மாதம் அறிவிப்பு வெளியிட்டு ஆகஸ்ட் தேர்வு நடைபெறும். நூற்று இருபது பணியிடங்களுக்கான முதல்வரின் ஆராய்ச்சி உதவித்தொகை தேர்வுக்கான அறிவிப்பு ஜூன் மாதம் வெளியிடப்பட்டு டிசம்பரில் நடத்தப்படும். மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் நூற்று முப்பத்து ஒன்பது விரிவுரையாளர்கள் பணியிடங்களுக்கு செப்டம்பரில் அறிவிப்பு வெளியிட்டு டிசம்பரில் தேர்வு நடக்கும். அரசு சட்டக்கல்லூரியில் உள்ள ஐம்பத்தாறு உதவி பேராசிரியர்கள் பணியிடங்களுக்கு நவம்பரில் அறிவிப்பாணை வெளியிட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரியில் தேர்வு நடைபெறும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. வாட்ஸ்-அப்பில் புதிய சேவைகள்! முன்னணி தகவல் பரிமாற்றம் செயலியான வாட்ஸ்-அப்பில் பல்வேறு புதிய சேவைகள் அவ்வப்போது அறிமுகமாகி வருகின்றன. பயனாளர்களை கவர கூகுள், வாட்ஸ்-அப் ஆகியவற்றை நிர்வகிக்கும் மெட்டா நிறுவனம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. தற்போது புத்தாண்டு தொடக்கத்தில் புதிய அறிவிப்பாக வாட்ஸ்-அப் உங்கள் தகவல்களை அளவில்லாமல் சேமித்து வைப்பது நிகழாண்டு நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பகிரப்படும் வாட்ஸ்-அப் வீடியோ, ஆடியோ, புகைப்படங்கள் உள்ளிட்ட தரவுகள் பல ஆண்டுகளாக கூகுள் டிரைவில் சேமிக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த கூகுள் டிரைவில் தான் ஜிமெயிலில் வரும் தகவல்கள், போட்டோஸ், வீடியோ ஆகியவற்றை சேமிக்க பதினைந்து ஜிபிக்கு அனுமதிக்கப்படுகிறது. தற்போது இந்த பதினைந்து ஜிபி இடத்தில் தான் வாட்ஸ்-அப்பில் தகவல்களும் சேமிக்கப்படும் என்று மெட்டா நிறுவனம் அறிவித்துள்ளது. தரவுகளை சேமிக்க கூடுதல் இடம் தேவைப்படுவோர் கட்டண கட்டணத்தை செலுத்தி பெற்றுக் கொள்ள வேண்டும். இதற்காக கூகுள் ஒன் என்ற சேவையையும் மெட்டா நிறுவனம் தொடங்கியுள்ளது. கூடுதல் சேமிப்பு இடத்தை பெற மாதம் நூறு ஜிபிக்கு ரூபாய் நூற்று எழுபதாகவும், முந்நூறு ஜிபிக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பதாகவும், இரண்டு ஜிபிக்கு ரூபாய் எண்ணூற்று முப்பதாகவும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்திய பயன்பாட்டாளர்களுக்கான விலை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. வாட்ஸ்-அப்பின் அன்லிமிடெட் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்: இந்த கூடுதல் இடத்தை பெறாமல் பதினைந்து ஜிபிக்குள்ளேயே வாட்ஸ்-அப் ஆப் தகவல்களை சேமித்து வைக்கலாம். வாட்ஸ்-அப்பில் புதிய பதிவிறக்கம் செய்யப்படும் புகைப்படங்கள், வீடியோக்கள் அதிக இடங்களை பிடிக்கும். அவற்றை சேமிப்பதை தவிர்க்க வாட்ஸ்-அப்பில் செட்டிங்ஸ்களில் சென்று ஸ்டோரேஜ் டேட்டா மேனேஜ்மென்ட் என்பதற்குள் சென்று நிறுத்திவிடலாம். தேர்தல்களில் தொழில்நுட்ப மோசடியை தடுப்போம்.
உறுதி அளித்தது ஓபன் ஏ. ஐ. நிறுவனம். இந்தியா உட்பட டெங்கும் மூன்று நாடுகளில் இந்த ஆண்டு பொதுத் தேர்தல் நடக்க உள்ள நிலையில், இந்த தேர்தல்களில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் உருவாக்கியுள்ள செயலிகள் உள்ளிட்டவை பிரசாரம் மற்றும் தேர்தல் நடைமுறைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தாத வகையில் உரிய தடுப்பு நடவடிக்கைகள் எடுப்போம் என அமெரிக்காவை சேர்ந்த ஓபன் ஏ. ஐ. என்ற முன்னணி நிறுவனம் அறிவித்துள்ளது. சர்ச்சை: செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் டீப் பேக் எனப்படும் போலி வீடியோக்கள் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது போலவே செயற்கை நுண்ணறிவின் அடிப்படையிலான பல செயலிகள், தளங்களும் சர்ச்சைகளை உருவாக்கி வருகின்றன. இந்த நிலையில் India, America, Britain, Thailand, Pakistan என உலகில் ஐம்பது நாடுகளில் இந்த ஆண்டு பொதுத் தேர்தல்கள் நடக்கின்றன. உலக மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் இதில் ஓட்டளிக்கவுள்ளனர். சாட் ஜிபிடி, ஏ. ஐ. உள்ளிட்ட செயலிகள் தளங்களை உருவாக்கியுள்ள அமெரிக்காவை சேர்ந்த ஓபன் ஏ. ஐ. நிறுவனம் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன் விவரம்: உலகெங்கும் உள்ள மிகப்பெரும் ஜனநாயக நாடுகள் உள்பட பல நாடுகளில் இந்த ஆண்டு தேர்தல்கள் நடக்கவுள்ளன. இந்த நிலையில் எங்களுடைய தளத்தில் மற்றும் செயலிகள் இந்த ஜனநாயக நடைமுறைக்கு குந்தகம் ஏற்படாமல் தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டுள்ள சாட் ஜிபிடி, லட்லே உள்ளிட்டவை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க பல கொள்கை முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி இவற்றை பயன்படுத்தி பொய் செய்திகள் வெளியிடுவது, பொய் வீடியோக்கள் வெளியிடுவது தடுக்கப்படும். மேலும் வேட்பாளர்களை ஆள்மாறாட்டம் செய்யும் மோசடியும் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் பிரசாரங்கள் அல்லது தேர்தல் நடைமுறைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துவதை தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்யவும், தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் பயனாளிகளுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு குறிப்பிட்ட வீடியோ அல்லது பதிவுகள் எந்த தளத்தில் இருந்து உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை மக்கள் அறிந்து கொள்ளும் வாய்ப்பையும் அளிக்கவுள்ளோம். இதன் மூலம் எங்களுடைய தளத்தின் மீதான நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படும். மேலும் போலி செய்திகள், போலி வீடியோக்கள் உள்ளிட்டவை தடுக்கப்படும். மிகவும் பாதுகாப்பான தளங்களாக எங்களுடைய தளங்களை மாற்றுவோம். ஆலோசனை: உலகெங்கும் உள்ள எந்த நாட்டிலும் தேர்தல் நடைமுறைகளை சீர்குலைக்காத வகையில் நேர்மையான முறையில் தேர்தல் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்ளவும் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்ததாக எந்த ஒரு புதிய முயற்சியை தளத்தில் வெளியிட்டாலும் அதற்கு முன் அது தொடர்பான ஆலோசனைகள் பெறுவதற்கான முயற்சியும் மேற்கொள்ளப்படும். எவ்வித பாரபட்சமும் இல்லாமல் உண்மையை உண்மையாக காட்டவும் முயற்சிகள் எடுக்கவும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.